நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிற அந்த வீடியோ திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இன்று 14/8/2025 மதியம் சற்று முன்னர் 12:30 மணிக்கு எடுக்கப்பட்ட வீடியோ. நீங்க பார்த்துட்டு இருக்கிற அந்த வீடியோவில் சாலையின் குறுக்கே ஒரு மின்சார ஒயர் போறதை நீங்க பார்க்கலாம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சில கட்டட பணிகள் நடந்துட்டு இருக்குது. அப்படி கட்டட பணிகளுக்கு தேவையான மிஷின்கள் இயங்குறதுக்கு தேவையான மின்சாரம் திருச்செந்தூர் பிரதான நுழைவாயில் அருகில் உள்ள இலவச காலணிகள் பாதுகாப்பகத்திலிருந்து எடுக்கப்பட்டு இந்த ஒயர் வழியா சாலையோட மறுபுறம் உள்ள கட்டடப் பணிகள் நடக்கிற இடத்துக்கு கொண்டு போறாங்க. அதாவது பக்தர்கள் கோவிலுக்கு நுழையிற பிரதான சாலையின் குறுக்கே இப்படி எந்தவித பாதுகாப்பும் இல்லாம மின்சார ஒயர் போயிட்டு இருக்குது. அந்த மின்சார ஒயர்ல ஏகப்பட்ட டேமேஜ் இருக்கு. அதை நீங்க இந்த வீடியோல பார்க்கலாம். கோவிலுக்கு இந்த பாதை வழியா வர்ற மக்கள் சகஜமா அந்த ஒயர் மேல ஏறி போறாங்க. அந்த சாலையை கடந்து போற வண்டிகளும் இந்த ஒயர் மேல ஏறி போறாங்க. அதுவும் இல்லாம கோவில்ல சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களோட குழந்தைகள் இந்த ஒயருக்கு பக்கத்துல ஆபத்தான சூழல்ல விளையாண்டுட்டு இருக்காங்க. வாகனங்கள் மூலமாகவோ இல்லைன்னா சின்ன சின்ன கற்கள் மூலமாகவோ இந்த ஒயர்ல டேமேஜ் உண்டானா கண்டிப்பா இதுல இருந்து மின்கசிவு வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏற்கனவே ஒரு 6 மாசம் முன்னாடி திருச்செந்தூர் கோவிலுக்கு தரிசனத்துக்கு வந்த பக்தர் ஒருத்தர் மின்சாரம் தாக்கி பலியானாரு. அதுக்கு அப்புறமும் பணியாட்களோ கோவில் நிர்வாகமோ பாடம் படிக்கல அப்படின்னு தான் தோணுது இந்த விஷயத்துல இருந்து. இந்த வீடியோவை கோவில்ல இருக்க நம்ம நண்பர்களுக்கு அனுப்பி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட அனுப்பி இதை புகாரும் பண்ண சொல்லிட்டோம். எதுக்கு இங்க நாங்க இதை பதிவு பண்றோம் அப்படின்னா, பொது இடங்களுக்கோ கோவிலுக்கோ போற மக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டுமே இந்த வீடியோவை நாங்க இங்க பதிவு பண்றோம். நன்றி.